Hi everyone, welcome to Pareksha Academy. இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போறது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல நடந்த மோசடி வழக்கை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்னடா நம்ம சேனல்ல திடீர்னு மோசடி வழக்கை பத்திலாம் பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னு நீங்க எல்லாருமே நினைக்கலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் போன வருஷம் மட்டும் கிடையாது, போன வருஷம் நடந்த அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நிறைய மோசடி நடந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து யார் யாரெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா அது உண்மை கிடையாது. கடந்த எட்டு வருஷமா இந்த மோசடி நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியோட ரெக்கார்ட் கிளர்க் அவர் தான் வந்து இது எல்லாத்துக்குமே பின்னாடி உடந்தையா இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஆஹ் பண்ண மோசடியில மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பணித்துறையில, அதாவது அரசு துறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அதாவது என்ன சொல்றது, எக்ஸாம்ஸ்ல மெரிட் லிஸ்ட வராதவங்க எல்லாம் ஒரு அரசு பணியில உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் கொடுத்த வாக்குமூலம் படி நேத்து மட்டும் ஐம்பத்தி ஒரு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நாங்க உங்களுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மோசடி பண்ணி ஜெயிக்கிறவங்க யாருமே வந்து இப்ப அரசு பணிக்கு போக போறது கிடையாது. இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, இது வந்து நல்ல ஒரு ஆக்ஷன் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா யாருமே மோசடி பண்றதுக்கு பயப்படுவாங்க. ஸோ இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்ஸும் இனிமேல் தான் நடக்க போகுது. T N P S C group one, two, two A, group four, T R B, இந்த மாதிரி எல்லா எக்ஸாம், டெட் எக்ஸாம் முதற்கொண்டு எல்லாமே இனிமேல் தான் நடக்க போகுது. ஸோ தப்பு பண்றவங்க யார் வேணாலும் பயப்படலாம். ஸோ நமக்கு வந்து மெரிட் லிஸ்ட்ல யார் இருக்கோமோ அவங்களுக்கு மட்டும்தான் அரசு வேலை அப்படின்றதுல நாங்க உறுதியா இருக்கோம். நீங்களும் உறுதியா இருங்க, அந்த நம்பிக்கையோட படிங்க. கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆஹ் ஊண்டுகோலா இருக்கும். உங்க எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை வந்து வர்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாங்க கன்வே பண்ண மெசேஜ் மூலமா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிரியேட் ஆயிருந்தது அப்படின்னு சொன்னா தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணலாம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்க நோட்டிபிகேஷன் பார்க்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் the video.